இங்கே ஒரு அரசு நடக்குது, அந்த அரசு அப்படி செய்து இப்படி செய்து, நீங்கள் எது வேணாலும் கொண்டாடிக்கோ, எது வேணாலும் புகழ்ந்துக்கோ, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. இருக்கிற சிக்கல்களை நாங்கள் எடுத்து சொல்கிறோம். ஆனால் அங்கே போய் அண்ணன் செந்தமிழன் சீமான் மயிரை எதுக்கிட்ட புருங்கிற நாயா அங்கே போயிட்டு ஆடு மாடுகளோடு பேசுபவர்களுக்கு நமக்கு என்ன கவலை? அவர்களுக்கு முத்தி விட்டது. மருத்துவமனையில் போய் மயிராண்டி நீ வட்டி வட்டிக்கு விட்டு சம்பாரிச்சு சாப்பிட்ற உழைப்பை பற்றி உனக்கு என்னடா தெரியும்? உழைப்பை பற்றி உனக்கு என்ன தெரியும்? யாரை பேசுற? எங்க போயிட்டு பேசுற? வா, எத்தனை பிரச்சனைகள் இருக்குது இந்த நாட்டில்? யாரா நிம்மதியா இருக்கா இந்த நாட்டில்? பெத்த பெத்த பிள்ளைகளை கழுத்த இருக்கிற மாதிரி மரங்களை வெட்டி மாமரங்களை வெட்டி குமிச்சு வச்சிருக்கான். இந்த மாசம் பூரா நீங்க பார்த்திருப்பீங்க, மாங்காய் விற்பனை இல்லை, மா பயிரிட முடியவில்லை, மாங்காயில வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாங்காய் எடுத்து சுமை உந்துகளை கொண்டு போயிட்டு குப்பையில கொட்டுறான். வண்டி வண்டியா லாரி லாரி குப்பையில கொட்டுறான். மா எல்லா இந்த உலகத்தில் எல்லா இடத்துலையும் மாங்காய் காய்க்குதா இந்த சீசன்ல? அப்போ ஒரு இடத்துல மாங்காய் தேவைப்படும்ல, ஒரு அரசு அதை வாங்கி அங்க கடத்தலாம்ல. இந்த கர்நாடக அரசு அவன் பெத்தவனே அப்பனா இருக்கிறான், அவன் ஒரு லட்சம் டன்னு மாங்காய் வாங்குறான். மா விவசாயிகள் கஷ்டப்படுறாங்கன்னு ஒரு லட்சம் டன்னு மாங்காய் வாங்குறான். ஏடா இதை பேச முடியுதுடா உனக்கு? இந்த கருத்து தெரியாதுடா உனக்கு? நாங்க சீவும் போது எங்க மயிறு தானா கொட்டு, நீ புடுங்காதடா சுபவீ, உன்னை சொல்றேன். சுப வீரபாண்டிய நாய என்னடா உனக்கு? இங்க அமெரிக்காவுக்கு போய் அங்க போய் பேசுறா, எங்க ஸ்டாலின் புடுங்குறாரு நல்லா புடுங்குறாருன்ட்டு. எங்க மயிறு அதுக்கடா புடுங்குற நாய? போய் பேச சப்ஜெக்ட் இல்லையா உனக்கு? யார் இங்க சரியா இருக்க சொல்லு? யார் சரியா இருக்க? மருத்துவர்கள், பள்ளி இந்த மாணவர்களை உருவாக்குற ஆசிரியர்கள், நெசவாளர்கள், உழவர்கள், நெசவுக்கு பஞ்சு பஞ்சு தயார் பண்ணி கொடு பஞ்சு விளைவித்து கொடுக்குற அந்த விவசாயி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல பஞ்சை எடுத்துன்னு போய் அவன் ஒவ்வொரு நாளும் அந்த வயல்ல போய் பறிச்சு பறிச்சு கொண்டு வந்து பஞ்சு வேற இந்த கூக்காஞ்சி வேற எடுத்துட்டு பஞ்சை எடுத்து கட் கட்டி கொண்டு போய் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல கொண்டு கொடுத்துட்டு விலை கட்டுப்படியால இந்த பஞ்சை பறித்த பஞ்சு பறித்த விலை கூட எங்களுக்கு வரல அப்படின்ட்டு ரோட்ல வந்து போராடுறான். எப்படியா விவசாயம் நடக்கும்? உன்ன மாதிரி வட்டிக்கு வாங்கி சாப்பிட்றவங்கள நாங்க உழைச்சி சாப்பிட்றோம். உழைப்பாளிகளுக்கு தாண்டா தெரியும் எங்களுக்கு. நான் வடக்கு, உன்னை கிழிக்கணும்னா கிழிப்போம். இதுக்கு இதுக்கு மேலே சுபவீர பாண்டியா எச்சரிக்கையாக சொல்கிறேன், ஒதுங்க. உனக்கு உனக்கு பிச்சை காசு ஒரு கூட்டம் போனாக்கா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுக்குறாங்க, அந்த கலைஞர் தொலைக்காட்சியில் ஏதோ கொடுக்குறாங்க, வாங்கி திங்கிற, தின்னுட்டு போடா. நாம் தமிழர் கட்சியில கருத்தியல்ல, நாம் தமிழர் கட்சியோட கருத்தியல்ல என்ன உனக்கு சிக்கல் வருது பேசு, வா பேசுவோம்.
இந்த நாடு, இந்த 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 உங்கள் ஸ்டாலின் அரசு, இந்த திராவிட மாடல் அரசு இந்த மக்களுக்கு என்னதை கிழிச்சிடுச்சு? வா பார்ப்போம். கிழித்தது என்ன, தைத்தது என்ன? ஒன்றுமே இல்லையா. காசை வச்சு காசை வச்சுக்கிட்டு ஒரு டாஸ்மார்க்கில் வந்து வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் கோடி வருமானம் வருதுன்றான். அதே ஐம்பதாயிரம் கோடி சைடில் அறிவாலயத்துக்கு போகுதுன்றான். அதே ஐம்பதாயிரம் கோடி சைடில் அறுபது, அதாவது பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபா இருபது ரூபாய்க்கிறான். அது இல்லாமல் அது வந்து இவன் செந்தில் பாலாஜி வீட்டுக்கு போகுது. அந்த இதில் வந்து கரூர் மாவட்டத்தில் இப்போ ஒரு பத்திரிகையாளர் சொல்லிக்க, கரூர் கரூர் மாவட்டத்தில் ஒரு லட்சம் சலவை இயந்திரம் இறக்கியிருக்கானுங்களாம், ஒரு லட்சம் மிக்சி இறக்கியிருக்கானுங்களாம். ஆர்டர் கொடுத்து இறக்கியிருக்கான் ஓட்டுக்கு கொடுக்கறதுக்கு. அஞ்சு ஓட்டு உள்ளவங்களுக்கு, பத்து ஓட்டு உள்ள குடும்பத்துக்கு ஒரு இது சலவை இயந்திரமும், அஞ்சு ஓட்டு உள்ள ஒரு குடும்பத்துக்கு ஒரு மிக்சி. காசை கொள்ளாடிச்சு வச்சுட்டு இறக்குறானுங்க. நாங்கள் அப்படியாடா பண்ணுறோம்? பிச்சை எடுத்து கட்சி நடத்துகிறோம். இந்த மக்களுக்கும் அந்த மண்ணுக்கும் அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் செய்கிறோம். உன்னை மாதிரி மனிதன் சம்பாரிச்சு சம்பாரிச்சதில் ஒரு ரத்தத்தை சுரண்டுற மாதிரி சொல்லி வட்டிக்கு வாங்கி சாப்பிட்ற குடும்பம் இல்லடா நாங்கள், உழைக்கிற குடும்பம். சுபவீர பாண்டியா, மரியாதையாரு.